நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத பலன்கள் ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்குமான இந்த பலன்களை பார்த்துக்கலாம். நம்ம உங்களுடைய ராசியாதிபதி இப்போ வந்து முயற்சி ஸ்தானத்தில் வக்ரகதியில் வேற உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து செப்டம்பர் ஒன்று ஆகும்போது உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகி தனஸ்தானத்துக்கே வருவார். அந்த டைமிங் நல்லாயிருக்கும். இந்த டைமிங்கில் உங்களுக்கு எது எடுத்தாலும் ஒரு சில முயற்சிகள் அப்படின்ற மாதிரி ஒரு தடைகள் ஏற்படுறதும் முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பும் கொடுக்கும். அலைச்சல்கள் நிறையா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நாலில் கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால தாயாரின் உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்மாவுக்கு ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் லெவல் தொந்தரவு மாதிரி வந்தால் கூட அதை தைரியமாக இந்த டைமிங்கில் செஞ்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு பொன்பொருள், வண்டி வாகனம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவானும் உட்கார்ந்துருக்காரு. ஓரளவுக்கு உங்களுடைய முயற்சி வெற்றி அடைய ஒரு அனுகூலமான அமைப்பாக அவர் கொடுப்பாரு. பத்தில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்காங்க. ராகு பகவான் பத்தில் இருந்தால் பணம் பறந்தோடி வரும்வாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கோ எதுக்காகவோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது உங்களோட தேவைகளுக்கான அமைப்பில் நீங்கள் கேட்ட இடத்துல அமௌண்ட்டு கிடைக்கக்கூடிய சான்ஸ் நல்லாயிருக்கும். பத்தில் ராகு பகவான் இருந்தால் பல தொழில் செய்வாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். பல தொழில்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலில் கேது பகவான் அமைப்பு இருக்கிறதுனால தொழிலில் இன்வைசிங் அமைப்பு அப்படின்றத கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துருவாரு, ஒரு தடையை கொடுத்துருவாரு. அதனால் இன்வைசிங் இல்லாத தொழில்கள் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கான சப்போர்ட்டிங் நல்லா ராகு பகவான் கொடுப்பாரு. ராகு பகவானுடைய தொழில்களில் இன்வைசிங் இல்லாமல் அமைப்பில் நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். இது ராகு பகவான் பத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஐட்டம்ஸு, செப்பல்ஸ் கடை மாதிரி, ஃபேன்சி ஐட்டங்கள் மாதிரி, ஜெராக்ஸ், ஃபோட்டோஸ், நெட்டோஸ், நெட் நெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருவார். மேக்சிமம் மிதுனம் ராசி அன்பர்களுக்கு தந்தையின் ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்க்கணும், தாயோடைய ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி வரும். உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்புகளுடைய அமைப்பில் கொஞ்சம் வந்து தடை ஏற்பட்டு முயற்சிகள் செஞ்சு படிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இடம் விட்டு இடம் போய் படிக்கக்கூடிய அமைப்பு, ஹாஸ்டலில், வெளி மாநிலங்களில் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் போய் படிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற மாதிரி கொடுக்கும். உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகிட்டு புதன் பகவான் தனஸ்தானம் வரும் பொழுது உங்களுக்கு பாக்கி வரக்கூடிய பணங்களோ, உங்களுடைய வருவாய், பிடித்தமான வருவாய் அமைப்பு, மாத வருமானத்தில் நின்று போனது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சுபமாக நடக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஒன்றுலேருந்து மாறி வந்துருவார். அந்த டைமிங்கில் உங்களுக்கு அந்த சொன்ன சொன்ன மாதிரி நின்று போன பணங்கள், உங்களுடைய லாபங்கள் அமைப்பு, அது எல்லாமே உங்களுக்கு வந்து ரெக்கவர் ஆகி கிடைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன் அமைப்பு தான். ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய பிறந்த நேரங்களை பொறுத்து அதனுடைய கிரக அமர்வுகள் மாறி மாறி இருந்திருக்கும். அதனால் அவங்களுடைய ஜாதக பலன்படி என்ன திசா புத்தி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் நடக்கும். இது ஓரளவுக்கு பொதுவான பலன்களாக நம்ம வந்து மேக்சிமம் இதை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால அவங்களுடைய சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற அமைப்பு உள்ளவங்க வந்து என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.